வணக்கம் நண்பர்களே, நீங்கள் தற்போது பார்ப்பது புனித காசி கங்கை நதிக்கரை. இங்கிருந்து 200 மீட்டருக்கு அப்பால் தான் உலக புகழ்பெற்ற காசி விஸ்வநாதர் ஆலயம் உள்ளது. காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் இங்குதான் ஓய்வு எடுப்பார்கள். இங்கிருந்து 250 மீட்டருக்கு அப்பால் தினமும் மாலை கங்கா ஆர்த்தி என்னும் சிறப்பு பூஜை நடைபெறும். இது இந்த கோயிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்வு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். அடுத்த காணொளியில் நான் அதை தங்களுக்கு காண்பிக்கிறேன். இங்குதான் பக்தர்கள் ஓய்வு எடுப்பார்கள். இந்த கங்கை நதிக்கரையின் அழகிய.